கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாளைக்கு நான் என்ன செய்ய போகிறேன், என் எதிர்காலத்தில் நான் என்ன செய்ய போகிறேன், இவ்வளவு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறார்களே, அவ்வளவு ஞானம் எனக்கு இல்லையே, நான் எப்படி அந்த பதவியில் இருந்து நான் வேலை செய்ய போகிறேன் என்று நாளைய குறித்தோ அடுத்த வேலையை குறித்தோ அல்லது எதை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ல விரும்புகிற ஒரு வார்த்தை, என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நீ கவலைப்படாதே, நீ கவலைப்பட்டது போதும், அந்தந்த நாளுக்கு அதன் பாடு போதும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதைத்தான் வேதமும் மத்தேயு 6:34 சொல்லுகிறது. நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதனதன் பாடு போதும். ஆம் தேவ ஜனமே, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல அறிவுரை, நீ கவலைப்படாதே, அந்தந்த நாளுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்க வேண்டுமோ அதை எல்லாம் நான் ஏற்கனவே தயார் செய்து வைத்திருக்கிறேன். அது சாதாரணமாக நடக்கும், நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, வீணாய் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, ஒருவேளை ஆண்டவர் சொல்லியும் நமக்குள்ளாய் அநேக நேரத்தில் கவலை இருக்கும். அவர் சொல்லிவிட்டார், ஆனால் நாளைக்கு நான் இந்த பணத்தை செலுத்த வேண்டுமே, என்ன செய்வது என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் மதியம் உணவிற்கு நீங்கள் வெளியில் ஆர்டர் செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் கொண்டு வந்து உங்கள் கதவை தட்டுகிறார்கள், நீங்கள் திறந்து விட்டீர்கள், உங்களுடைய உணவை வாங்கி விட்டீர்கள். அப்படி வாங்கினதற்கு பிற்பாடு யாராவது கவலைப்படுவீர்களா? ஐயோ, நான் இப்பொழுது என்ன சாப்பிட போகிறேன் என்று கவலைப்படுவீர்களா என்றால் இல்லை. அப்படி கவலைப்பட்டு கொண்டிருப்பீர்கள் என்றால் நம்மை போல பைத்தியவான் இந்த உலகத்தில் இல்லை. இன்றைக்கு அநேக நேரத்தில் நாம் அப்படித்தான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் ஆண்டவர் அந்தந்த நாளுக்கு நமக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ, அந்தந்த நாளுக்கு நமக்கு என்ன தேவையோ ஏற்கனவே எல்லாவற்றையும் தயார் செய்து விட்டார். அது நிச்சயமாய் நம்மை வந்தடைய போகிறது. ஆனால் நாம் அநேக நேரத்தில் அதை விசுவாச கண்களால் பார்ப்பதில்லை. அதுதான் நம்முடைய தவறு. பார்த்து விட்டோமானால் நிச்சயம் கவலைப்பட மாட்டோம். பார்த்தும் கவலைப்பட்டு கொண்டிருப்போமானால் நம்மை விட முட்டாள் இந்த உலகத்தில் இருக்க மாட்டார்கள். தேவ ஜனமே, ஆகவே நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். உங்களுக்கு ஒவ்வொரு நாளுக்கு என்ன தேவையோ அதை எல்லாம் அவர் ஏற்கனவே தயார் செய்து வைத்திருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? முதலாவது, கவலைப்படாதிருங்கள். இரண்டாவது, முதலாவது அவருடைய ராஜ்யத்தை தேடும் போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை எல்லாம் அவர் கூட கொடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே கவலைப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு ஐயோ, நாளைக்கு என்ன செய்ய போகிறேன், என் தேவை எப்படி சந்திக்கப்படும், என் பிள்ளைகளின் எதிர்காலம் என்னவாகும், நாட்கள் கடந்து கொண்டே இருக்கிறதே, தாமதமாகிக் கொண்டே இருக்கிறதே, எனக்கு கர்ப்பத்தின் கனி உண்டாகுமா, சுற்றி இருக்கிறவர்கள் ஏளனமாய் பேச ஆரம்பித்து விட்டார்களே, நான் என்ன செய்வேன், நாளைக்கு இருக்கிற அந்த பிரச்சனையை நான் எப்படி சமாளிப்பேன் என்று புலம்புவதை நிறுத்திவிட்டு முதலாவது ஆண்டவரை தேடுங்கள். நாளை தினத்திற்காக கவலைப்படுவதை விட்டுவிடுங்கள். ஏனென்றால் அந்தந்த நாளுக்கு அதனதன் பாடு போதும். நீங்கள் கவலைப்படுவதில் பிரயோஜனமே இல்லை. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.